உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்வமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், புதுவை அண்ணா சாலையிலே புற்று மண்ணிலே சுயம்பாக தோன்றிய இந்த பிள்ளையாரின் பெயர் அக்கா சுவாமி பிள்ளையார். அன்பர்கள் கவனத்தில் கொண்டு அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நற்பலன்களும் உங்கள் வாழ்க்கையிலே கூடி வரும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே இன்றைய தினம் 23/5/2025, கிழமை வெள்ளிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் வைகாசி 9வது நாள். இன்று சுபமுகத்த நாள், சுபங்களை நடத்துவது நல்லது. சர்வ ஏகாதேசி, திருப்பதி ஏழுமலையான் மைசூர் மண்டபம் எழுந்து அருளல், சங்கரன் கோவில் கோமதி அம்மன் தங்கப்பாவாடை தரிசனம், சுவாமி தோப்பு வைகுண்டர் கோயிலே கொடியேற்றம். ஏகாதேசி திதி. இன்றைய நெல்லை நேரம் காலை 9:30 10:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 12 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, குளிகை காலை 7:30 9 மணி வரை. திதி ஏகாதேசி மாலை 6:44 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் உத்திரட்டாதி மதியம் 12:25 வரை. அதற்கு பிறகு ரேவதி. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பூரம் உத்திரம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், முன்னோர்கள் சாபத்தினால் ஏற்படும் தடைகள் விலக பரிகாரம். போட்டி பொறாமை காரணமாக மாந்திரீகம், சாபம் போன்ற செயல்கள் உறவினர்களையும் அண்டை அயலாரையும் வாழ்வில் ஸ்தம்பனம் செய்து விடுகிறது. சிலர் இன்றைய வாழ்க்கையிலே இத்தகைய கெடுதல்கள் ஒருவருக்கு நமக்கு செய்திருந்தால் அதற்கு எளிய பரிகாரம் செய்து கொள்ளலாம். ஆனால் முன்னோர்கள் சாபம் போன்ற கெடுதல்கள் இருக்குமானால் அந்த சாபம் அடுத்த தலைமுறையையும் பாதிக்கும். ஒரு சிலர் வீட்டிலே எவ்வளவு வசதி இருந்தால் காரிய தடைகள் அடிக்கடி நேரும், குழந்தைகள் வாழ்விலே உயர்வு கிட்டாது. இதற்கு எல்லாம் காரணம் முன்னோர்களுடைய சாபம் என்பதை அறியலாம். ஒருவரது ஜாதகத்திலே புதன் லக்னத்துக்கு 6இல் வந்தார், அவர் நிஷ்டுடு வாக்கு உள்ளவர். இப்படிப்பட்டவர்கள் ஒருவரை பார்த்து சாபம் இடுவார்கள் என்றால் அது குடும்பத்தை பாதிப்பதோடு அடுத்த தலைமுறையும் பாதிக்கும். சாதகம் நன்றாக அமைந்திருந்தும் அடிக்கடி காரிய தடைகள் ஏற்படுமானால் அவர்களுக்கு முன்னோர் சாபம் உள்ளது என்பதை அறியலாம். போட்டி உணர்வுகளையும் கோபத்தாலும் பிறருடைய கொலை செயலை நாம் உன்னிப்பாக கவனிக்கும் பொழுது, பிறர் தம்முடைய சொந்த விஷயங்களில் தலையிடும் பொழுது, பிறர் வாழ்விலே நாம் குறுக்கிடும் பொழுது சாபங்கள் தோன்றுகின்றன. தான் ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் பிறர் அடையும் போது மற்றவருக்கு ஏற்படுகின்ற கோபம் உக்கிரமான கோபம் சாபமாய் மாறி. இந்த சாபங்கள் மனித வாழ்வில் மட்டுமல்லாமல் சித்தர்களுடைய வாழ்விலும் கடவுளுடைய அவதாரத்திலும் இருந்துள்ளதாக புராணங்கள் வாயிலாக நாம் அறிகிறோம். இந்திரனின் குலகுரு வேழ பகவான். இந்திரன் குரு பகவானை மதிக்காத காரணத்தால் குரு பகவான் இந்திரனுக்கு சாபத்தை கொடுத்தார். குரு சிஷிய உறவு பாதிக்கப்பட்டது. பிறகு இந்திரன் படைக்கும் கடவுள் நான்முகனை வேண்டினான். இதற்கிடையிலே சாபத்தின் காரணமாய் இந்திரன் தேவலோகத்தை விட்டு வெளியேறும் சூழ்நிலை வந்தது. தேவர்கள் இந்திரனுக்கு ஏற்பட்ட சாபதோஷத்தை நிவர்த்தி செய்ய மண், நீர், பெண் ஆகியவற்றை தேர்ந்தெடுத்தனர். இந்திரனுக்கு ஏற்பட்ட சாபத்தை மூன்று வகையாக பிரித்து கொடுத்தனர். மண்ணின் மூலம் சாபம் உவர் மண்ணாக வெளியேறியது. நீரின் மூலம் சாபம் நுரையாய் வெளியேறியது. பெண்ணின் மூலம் சாபம் மாத விடையாய் வெளியேறியது. தேவலோகத்திலும் சர்வ தோஷம் இருந்தது என்பதை நாம் மேற்கண்ட செய்தியால் அறியலாம்.
இதுபோல நமக்கு மூதாதையரிட்ட சாபத்தை பரிகாரத்தின் வாயிலாக நீக்கிக் கொள்ளலாம். குறிப்பாக ஒருவருடைய வாழ்க்கையிலே அடிக்கடி சிரமத்தை தடையும் சந்தித்தால் இவர்கள் இந்த எளிய பரிகாரத்தை செய்து தடை தாமதத்தில் இருந்து விடுபட்டு வெற்றி அடையலாம். முதலாவது பரிகாரம், நமது வாழ்வில் சாபம் இடுவதோ மற்றவர்களுக்கு துரோகம் செய்வதோ இல்லாமல் வாழ வேண்டும். கோவலன் மன வாழ்க்கையிலே கண்ணகிக்கு செய்த துரோகத்தால் கண்ணகிக்கு சிரமம் ஏற்பட்டது. கோவலன் மதுரை மன்னன் கொன்ற காரணத்தால் கண்ணகியின் சாபம் மதுரையை எரித்தது. நமக்கு மேலே ஒரு சக்தி நம்மை கண்காணிக்கிறது என்பதை உணர்ந்து நம் எதிர்கால சந்ததியினர் நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று சிந்தித்து மற்றவர்களுக்கு சாபம் கொடுக்காமல் வாழ்ந்தால் நல்லது. கடவுள் தூங்குவது இல்லை, அவர் கண்களிலே மயக்கம் இல்லை, அவர் உண்மையை எப்போதும் மறைத்து வைப்பது இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். மனித வாழ்விலே சாபங்களை போக்கக்கூடிய சக்தியாய் விளங்கும் தெய்வம் காளியாகும். எனவே தடை தாமதங்களை சந்திப்பவர்கள் தங்கள் அருகில் உள்ள காளி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை சென்று அங்குள்ள பூசாரியிடம் சொல்லி நிவர்த்தி செய்து வரலாம். இதற்காக நீங்கள் பெரிய தொகை எதுவும் செலவு செய்ய வேண்டியது இல்லை. தேங்காய் பழம் கொண்டு சென்றாலே போதும், காளி தடைப்பட்டு வரும் காரியங்களை சிறப்பாக்கி கொடுப்பார். முன்னோர்கள் சாபமாய் இருந்தாலும் நீக்கி வைப்பார். இரண்டாவது பரிகாரம், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையிலிருந்து 8வது கிலோமீட்டரில் கொல்லங்குடியிலே அமைந்துள்ள வெட்டுடையார் காளி ஆலயம். முன்னோர் சாபம் நீக்க உரிய இடம். இந்த ஆலயத்திற்கு வந்தவர்கள் முன்னோர் சாபம் நீக்கி விடுகிறது. வெள்ளிக்கிழமையிலே செல்வது சிறப்பு. வசதி உள்ளவர்கள் தடை தாமதம் முன்னோர் சாபத்தை நீக்க இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சாபம் நீக்க என்று சிறப்பான கட்டணம் எதுவும் கிடையாது. எனவே அதிக கட்டணம் வருமோ என்று அஞ்ச வேண்டியதில்லை. ஒரு முறை சென்று செய்தால் போதுமானது. இதை புரிந்து கொண்டு இந்தந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை நீங்கள் நிரப்பிக் கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட அந்த தலைப்பு குறிப்பு என்னவென்றால், நாம் ஒன்பதாவது பாவத்தை விரிவாகவும் விளக்கமாகவும் கடந்த சில தினங்களாக பார்த்து கொண்டே வருகிறோம். 9 என்பது கொடுப்பனையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம், தந்தையை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாவம், பாக்கியத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு பாக்கிய ஸ்தானமாகும். சந்திரனும் சனியும் ஜல ராசியில் நின்று குருவை பார்க்க வெளிநாடு செல்வீர். ஒன்பதாவது இடம் பலம் பெற்றிருக்க தீர்த்த யாத்திரைக்கு செல்லவும். பிச்சை எடுப்பவர்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்? ஒன்பதிலே சுக்கிரன் சனி கூடி பலமின்றி நிற்க, 9ஆம் அதிபர் 3, 6, 8, 12 நிற்க ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற வாய்ப்பை பெறுவீர். 9ஆம் அதிபர் 10ஆம் அதிபர் நீச்சம் பெற்றாலும் கூட ஜாதகர் பிச்சை எடுக்கின்ற அமைப்புக்கு வந்து விடுவார். பக்தி இஷ்ட தெய்வம் 5இலே 9இலே சூரியன் குரு நிற்க, சுக்கிரனும் சனியும் 7ஆம் இடத்தில் நிற்க ஆச்சாரத்தை கடைபிடிக்க மாட்டீர்கள். லக்னாதிபதியும் 9ஆம் அதிபரும் 3, 8, 12 11 நிற்க ஆசாரத்தை கடைபிடிக்க மாட்டீர்கள். ஆச்சாரத்துடன் இருப்பவர் யார்? லக்னாதிபதி 5இல் அதிபர் பலம் பெற்றிருக்க 9இலே நிற்க 9ஆம் அதிபர் ஆட்சியிலே நிற்க ஜாதகர் ஆச்சாரத்துடன் இருப்பார். 1ஆம் அதிபர் 9ஆம் அதிபர் கூடி 12இலே நிற்க ஆச்சாரத்துடன் இருப்பார். யாருக்கு சன்னியாசி யோகம்? லக்னாதிபதி 7ஆம் அதிபரை சனி பார்க்க சன்னியாசியாக செல்வீர். லக்னத்தையோ கலஸ்திரஸ்தானத்தையோ சனி பார்த்தால் சன்னியாசியாக செல்வீர். 9இலே சனி இருக்க வேண்டும். 5இல் 1, 10 அதிபர்கள் கூடி இருக்க சன்னியாசியாக செல்வீர்கள். சுக்கிரனும் சனியும் பரிவர்த்தனையாக இருக்க சன்னியாசி செல்லுகின்ற வாய்ப்பை அடைவார்கள். நாளைய தினம் குழந்தை பிறக்கும் முன் தந்தை இறப்பது, குழந்தை பிறந்த உடனே தாய் இறப்பது போன்ற கிரக அடைவுகளை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழுகின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், புதனின் நட்சத்திர பெயர்ச்சி மே 21 முதல் இந்த 3 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்க போகிறது. யார் அந்த 3 ராசிக்காரர்கள் என்பதே இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். வேத ஜோதிடத்தின் படி கிரகங்கள் அவ்வப்பொழுது ராசியை மட்டுமின்றி நட்சத்திரத்தை மாற்றி மனித வாழ்க்கையிலே தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அந்த வகையிலே கிரகங்களின் இளவரசனாய் கருதப்படும் புதன் தற்பொழுது மேஷ ராசியிலே பயணித்து வருகிறார். கிரகங்களின் குறுகிய நாட்களிலே ராசியை மாற்றக்கூடியவர் யார் என்றால் அது புதனாவார். இந்த புதன் mithunam மற்றும் kanni ராசிகளுடைய அதிபதியாவார். மேலும் இவர் புத்திசாலிதனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணியாய் கருதப்படுகின்றார். இப்படிப்பட்ட புதன் மே 21ஆம் தேதி நட்சத்திரத்தை மாற்ற உள்ளார். இந்த நட்சத்திர பெயர்ச்சியின் போது புதன் கிருத்திகை நட்சத்திரத்துக்கு செல்ல உள்ளார். கிருத்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய அதிபதியாக கொண்ட நட்சத்திரம். ஜோதிடத்தில் சூரியனுக்கும் புதனுக்கும் இடையே நட்பு உறவு உள்ளது. இதனால் புதன் சூரியனின் நட்சத்திரத்திற்கு செல்லும் போது அதன் தாக்கம் சற்று சிறப்பானதாகவே இருக்கும்.
அதுவும் சில ராசிக்காரர்களுக்கு இந்த புதன் நட்சத்திர பெயர்ச்சியால் திடீர் நிதி நன்மைகளுடன் தொழில் முன்னேற்றமும் காணுகின்ற வாய்ப்பும் உள்ளது. இப்பொழுது புதன் நட்சத்திர பெயர்ச்சியால் அதிர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காண்போம். முதலிலே viruchagam. விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதனின் நட்சத்திர பெயர்ச்சியானது சிறப்பான பலன்களை தரும். அதுவும் இந்த நட்சத்திரக்காரர்கள் திடீர் நிதி நன்மைகளை பெறுவார்கள். பணிபுரிபவர்களுக்கு இந்த காலத்திலே பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. அலுவலகத்தில் இலக்கை அடைந்து வெற்றி பெறுவார்கள். புதிய வருமான ஆதாரங்கள் மற்றும் மன வலிமை அதிகரிக்கும் மற்றும் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். முக்கியமாய் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். simmam இரண்டாவது ராசியாக இந்த புதனின் நட்சத்திர பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை வழங்கப் போகிறது. இந்த ராசிக்காரர்களும் வருமானத்தில் உயர்வு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரிகளுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்கலாம். அரசு வேலை செய்பவர்கள் நல்ல வெற்றியை பெறுவதோடு பதவி உயர்வையும் பெற வாய்ப்பு உள்ளது. நீண்ட காலமாக வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு புதிய வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கலாம். அடுத்தது rishabam. rishabam மூன்றாவது ராசியாக இந்த பட்டியலிலே வருகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் இந்த புதனின் நட்சத்திர பயிற்சியால் சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். இதன் மூலம் நிதி நிலையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவார்கள். சிலருக்கு தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கலாம். நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்த வேலைகள் வெற்றிகரமாய் முடிவடையும். மனதிலே உற்சாகம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். முக்கியமாக நீண்ட நாட்கள் ஆசைகளும் நிறைவேறும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கொடுக்கப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக இப்பொழுது குரு பெயர்ச்சியினுடைய பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு. நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நினைவாகும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். கனவு நனவாகும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளின் பெருமைகளை மற்றவர்களும் சொல்லி மகிழ்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்கள் சிறப்பாய் அமையும். பிரபலங்கள் அறிமுகமாவார்கள். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை நம்பி மூத்த அதிகாரிகள் சில பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். தொட்டது துலங்குகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களை நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவலை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே செய்து முடிப்பது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலரின் தவறான செயல்களை எண்ணி வருந்துவீர்கள். உதவி கேட்டு தொந்தரவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மந்தமாய் இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பேச்சிலே இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் இருந்தே பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாய் உயரும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தொழில் லாபம் வரும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். புதிய மாற்றங்கள் ஏற்படுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணையை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த சிவ வழிபாடு கண்டிப்பாக தேவை. கூடுதலாக சிவபதிகம், கோளறு பதிகம் என்று சொல்லப்படுகின்ற சக்தி வாய்ந்த பதிகங்களை பாராயணம் செய்ய வேண்டும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் மனம் விட்டு பேசுவீர்கள். புது முடிவுகளை எடுப்பீர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். மகிழ்ச்சியுடன் இருக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை கற்றுக்கொள்வதில் தடைகள் ஏற்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்பு உணர்வு தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பணம் நகையை கவனமாய் கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் தள்ளி போகும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்கள் நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்றன.
dhanusu ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். உங்களால் மற்றவர்கள் பயனடைவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களை சுற்றி இருப்பவர் சுயரூபம் தெரிய வரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீர்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். புதிய பாதை தெரிகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. புது தொழில் தொடங்குவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். திறமைகள் வெளிப்படுகின்றன. இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து நாளைய தின பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.